Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமிஸ். சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதன் தொடர்ச்சியாக காலை, மாலை என இரு வேளைகளிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் தொடங்கியது. 4 மாட வீதிகளில் உலா வந்த தேரினை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். ஏப்ரல் 10ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று 63 திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. 63 திருவிழாவை அடுத்து வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி பஞ்சமூர்த்திகளும் உலாவருதலும் இரவு விசாடானர் வீதி புறப்பாடும் நடைபெறும். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மயிலை பிரீத்தி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதியில் பிரசித்தி பெற்ற பண்ணாரி மாரியம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் குண்டம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இத்திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் நாள் கணக்கில் காத்திருந்து தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்துவர். இந்நிலையில் இந்த ஆண்டு குண்டம் திருவிழா நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் தொடங்கி நடைபெற்று வந்தது. கடந்த மார்ச் 24ஆம் தேதி இரவு பூச்சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் குண்டம் திருவிழா தொடங்கியது. இதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் அம்மன் திருவீதி உலா 25ஆம் தேதி இரவு புறப்பட்டு பவானிசாகர் மற்றும் சத்தியமங்கலம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் திருவீதி உலா நடைபெற்று ஏப்ரல் 1ஆம் தேதி இரவு அம்மன் சப்பரம் கோயிலை வந்தடைந்தது. அதைத் தொடர்ந்து நேற்று அதிகாலை 2 மணிக்கு சகல வாத்தியங்களுடன் தெப்பக்குளம் சென்று அம்மனை அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அச்சமயம் குண்டத்திற்கு இடப்பட்ட நெருப்பினை சிக்கரசம்பாளையம், இக்கர நெகமம், புதூர் மற்றும் வெள்ளியம்மபாளையம் கிராமங்களை சேர்ந்த பெரியவர்கள் மூங்கில் கம்புகளால் தட்டி நெருப்பினை சீராக பரப்பி 15 அடி நீளம் 5 அடி அகலத்தில் குண்டத்தை தயார் செய்தனர். சரியாக 3:50 மணிக்கு பூசாரி ராஜசேகர் குண்டம் இறங்கினார். அதைத் தொடர்ந்து வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் குண்டம் இறங்க அனுமதிக்கப்பட்டனர். நேற்று மதியம் 3 மணி வரை பக்தர்கள் குண்டம் இறங்கினர். அதனைத் தொடர்ந்து மதியத்திற்கு மேல் சுற்றுவட்டார பகுதி கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் கால்நடைகளை குண்டத்தில் இறக்கினர். குண்டம் இறங்கும் போது கருவறையில் உள்ள பண்ணாரியம்மன் வீணை அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். குண்டம் இறங்கும் பக்தர்கள் நேரடியாக கோயிலுக்குள் சென்று அம்மனை தரிசித்தனர். ஏப்ரல் 14ஆம் தேதி மறுபூஜையுடன் விழா நிறைவு பெறுகிறது. குண்டம் திருவிழாவில் தமிழகம் மற்றும் கர்நாடக மாநிலத்திலிருந்து 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். குண்டம் திருவிழாவில் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். குண்டம் இறங்கும் பொழுது எதிர்பாராத விதமாக தவறி விழுந்து தீக்காயம் ஏற்படும் பக்தர்களுக்கு முதலுதவி அளிக்க மருத்துவர்கள், செவிலியர்கள் தீவிர பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தீ விபத்துகளை தடுக்க சுமார் 50க்கும் மேற்பட்ட தீயணைப்பு துறையினரும் தற்போது பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
திருச்சி முக்கொம்பு தமிழக விவசாய சங்கம் சார்பாக கோரிக்கை மனு கொடுத்தல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திருச்சி முக்கொம்பு வாத்தாலை காவேரி கதவணை போக்குவரத்தை சீர்படுத்தி எச்சரிக்கை ஒளிவிளக்கு பொருத்தி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி 24 மணி நேரமும் போக்குவரத்தையும் காவல்துறை பாதுகாப்பையும் நிரந்தரப்படுத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும், திருச்சி குளித்தலை முசிறிக்கு இடைப்பட்ட பகுதியில் மக்கள் போக்குவரத்தை எளிதாக்கவும் அறிவியல் பூர்வமாக சிந்தித்து பெட்டவாய்த்தலை ஐயம்பாளையம் இடையில் ஜெயபுரம் சிறுகாம்பூர் இடையே கொள்ளிடம் காவேரி கரையை இணைக்கும் வகையில் வடகரையும் தென்கரையும் இணைத்து கனரக வாகனங்கள் செல்ல ஏதுவாக உயர்மட்ட பாலம் அமைத்துக் கொடுக்க வலியுறுத்தி மக்களின் வாழ்வாதார பாதுகாப்பை அரசு உறுதிப்படுத்திட வலியுறுத்தியும் கோரிக்கை மனு கொடுத்தல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக விவசாய சங்க மாவட்ட தலைவர் மாபா சின்னத்துரை தலைமை வகித்தார். மற்றும் சமூக ஆர்வலர்கள், விவசாய பெருமக்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருச்சி சிறப்பு செய்தியாளர் SM Kasim. Thanjai மாவட்டம் நடுக்காவேரி அரசமரத் தெருவில் வசித்து வருபவர் தினேஷ். நடுக்காவேரி காவல் நிலையத்திலிருந்து வந்த காவல்துறையினர் தினேஷை குற்ற வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்துச் செல்வதாக கூறி அவரை வீட்டிலிருந்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றுள்ளனர். இதனை அறிந்த தினேஷின் சகோதரிகள் கீர்த்திகா, மேனகா இருவரும் நடுக்காவேரி காவல் நிலையம் சென்று விவரம் கேட்டுள்ளனர். இவர்களில் கீர்த்திகா பிடெக் பொறியியல் பட்டதாரி ஆவார். இந்நிலையில் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் ஷர்மிளா இவர்கள் இருவரையும் தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் அவமானமடைந்த சகோதரிகள் இருவரும் காவல் நிலையம் வாயில் முன்பு விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்றனர். இதனை அறிந்து அங்கு வந்த உறவினர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையிலிருந்த சகோதரிகள் இருவரையும் மீட்டு தஞ்சை மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்நிலையில் கீர்த்திகா சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் உயிரிழந்தார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மேனகா தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். கீர்த்திகா உயிரிழந்த சம்பவம் அறிந்த உறவினர்கள் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு திரண்டுள்ளனர். இதனால் பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. பாதுகாப்பிற்கு ஏராளமான போலீசார் நிறுத்தப்பட்டுள்ளனர். தினேஷ் மீது கொலை முயற்சி, மணல் கடத்தல் உள்பட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் உள்ளதாக காவல்துறையினர் தரப்பில் கூறப்படுகிறது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக பூதலூர் தாலுகா செய்தியாளர் ஜேசுராஜ்.